உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதையில் வந்து பார்த்தோன்னா எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்குற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லலாம். ஏதாவது தா உண்மையை சொல்லிட்டு கூட நம்ம திட்டு வாங்கிட்டு போயிடலாமே தவிர பொய்யை சொல்லிட்டு அதனால ஃபேஸ் பண்ணுறது வந்துட்டு எவ்வளோ ஒரு இதாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்க பார்க்க தான் நமக்கு புரியுது இல்லையா? ஸோ ஏற்கனவே அவங்க சொன்ன பொய்னால இவர் வந்துட்டு பயங்கர கோவத்தில் வந்துட்டு இருக்காரு. ஸோ இதில் வந்துட்டு இந்த மயிலுக்கு மேலும் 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 அவங்க வந்துட்டு வீட்டில் ஆளுங்களால் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது. பா ஒரு சைடு பார்த்தா பாவம்னு தோணுது, இருந்தாலும் ஒரு ஊம குசும்புன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வேலையை அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க அப்பா வந்துட்டு ஒரு எதுலேயுமே பொறுப்பில்லாத ஒரு வேலையை பார்க்குறாரு. கொஞ்சமாவது மகளோட வாழ்க்கை அப்படின்னு அக்கறை இருந்திருந்ததுன்னா இந்த மாதிரி வேலை பார்ப்பாரான்னு கூட அவருக்கு தெரியல. அதை ஈவன் சொல்லி புரிய வச்சா கூட அவருக்கு அது புரிய மாட்டேங்குது. ஏமா நம்ம கடன் தானேம்மா எடுத்தேன், அது காலியாக இருந்த சேரில் தானேம்மா நான் உட்காந்துருந்தேன் அப்படிலாம் சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கேஷுவலாக தான் பேசுகிறாரு. ஏன்பா என்னை பற்றி புரிஞ்சுக்கவே மாட்டிங்களா, நான் வந்து வாழ்கிறதா வேண்டாமா அப்படிலாம் கூட அவங்க பேசியுமா இதனால என்னம்மா வந்துருச்சு உன் வாழ்க்கைக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசால்ட்டாக பேசுகிறதா அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதில் தாண்டி வீட்டில் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்களா, அதனால நீயும் வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அம்மா ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கு போய் உள்ளார சரவணன் கிட்ட போயிட்டு உங்கள் அம்மா என்ன வேலைக்கு போக சொல்கிறாங்க, அதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களா, வீட்டில் வந்துட்டு அவங்க ரெண்டு பேத்துக்கு இருக்க மாதிரி அதை வந்து எனக்கு கொஞ்சம் கூட இல்லை, அவங்கள தூக்கி வச்சுட்டு பண்ணட்டும், அவங்க தான் பிடிச்ச மருமக ரெண்டு பேரும், அதனால அவங்க வேலைக்கு போகிறாங்கனாலும் சரி இவங்க வந்துட்டு அண்ணன் பொண்ணுங்கிறனாலும் ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்க, பாசமாக இருக்காங்க, எனக்கு அந்த மரியாதை கொடுக்கலனாலும் ஏன் என்னை இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு போய் சொல்கிறாங்க. ஸோ இப்போ சரவணனுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. என்ன வேலைக்கு தானே போக சொன்னாங்க, நீ போய் சொல்ல வேண்டியதானே, அவன் எங்கள் அம்மாவுக்கு என்ன நினச்சிட்டு இருக்காங்க, நீ வந்து நல்லா படிச்சிருக்க பொண்ணு வீட்டில் எதுக்கு வேஸ்ட்டாக இருக்கணும், எங்கள் அம்மாவுக்குமே வேலைக்கு போகணும்னு ஆசை தான், எங்கள் அப்பாவால் அது போக முடியலை அப்படிங்கிற ஒரு இது இருந்துகிட்டே தான் இருக்குது, அதனால தான் மருமகளுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம். நீ போய் சொல்லு, ஓப்பனாக சொல்லிடு, நான் அவ்வளோலாம் படிக்கல அத்தை, நான் பன்னெண்டாவது தான் படிச்சிருக்கேன், என் குடும்பம் அந்த மாதிரியான குடும்பம், ஃபுல்லாக பித்தலாட்டம் பண்ணுற குடும்பம் அப்படின்னு நீ பண்ண பித்தலாட்ட வேலை எல்லாத்தையும் போய் நீயே சொல்லிடு, அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொல்ல மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் கடுப்பாக பேசிடுறாரு. என்னங்க நீங்களும் இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது இங்கே பாரு இதுக்கு மேலெல்லாம் என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்பவும் கடுப்பாக பேசிட்டு அவர் கிளம்பிடுறாரு. இதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியாமல் அவங்க அப்பாக்கே டேரெக்டாக கால் பண்ணிடுறாரு. கால் பண்ணிட்டு அவங்க கால் பண்ணி பேசுகிறாங்க. என்ன ஏன்ப்பா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களை யார்ப்பா கடைக்கெல்லாம் வேலைக்கு போக சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏம்மா இப்போ என்னம்மா அதனால வந்துச்சு அப்படின்னு, சரி கடைக்கு போனீங்களா, உங்களை யார் அந்த சேர்லலாம் போய் உட்கார சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கும் ரொம்ப கேஷுவலாக தான் சொல்கிறாரு. ஏம்மா சும்மா இருந்த சேரில் தானேம்மா உட்காந்தேன், யாரும் என்ன எழுப்பி விட்டுட்டுலாம் உட்காரலையே அப்படிங்கிறாரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு நீங்கள் வீட்டுக்கு அங்கேருந்து மளிகை ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு, மளிகை கடையிலேருந்து மளிகை ஜாமான் தானேம்மா எடுத்துகிட்டு போவாங்க, அப்புறம் மரக்கடையிலேருந்து எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு இதையும் ஒரு மாதிரி கேட்குறதெல்லாம் மயிலுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அவங்க ரொம்பவும் சங்கடத்தில் இருக்காங்க. ஏன்பா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, மா இப்போதாம்மா வந்துட்டு உங்கள் அம்மா pandianstores கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த இட்லி அரிசியில் வந்துட்டு இட்லி பண்ணியிருக்காமா அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு கோவம் தான் வருது. ஸோ அந்த டைம் அவங்க அம்மா வராங்க. வந்துட்டு யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க, என்ன இனிமேல் அதெல்லாம் நடக்காமல் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கியே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, ஒன்றும் இல்லை மயிலுக்கிட்ட தான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க டக்குன்னு ஃபோனை வாங்கிக்கிறாங்க. என்னடி எனக்கு ஃபோன் பண்ணாமல் உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்கும்போது இவங்க சமாளிக்கிறாங்க அப்படியே, ஒன்றும் இல்லைம்மா உனக்கு லைன் கிடைக்கல சும்மா தான் கூப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க.
என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தாண்டி நம்ம வீட்டில் வந்துட்டு டிஃபனே பண்ணியிருக்கேன், அந்த அப்பா எடுத்துகிட்டு வந்த அரிசியில் தான் நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த சைடு வந்துட்டு அவங்க சாப்பிடணும், சரி சாப்பாட்டுக்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்க, நம்ம குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறனால அவங்கக்கிட்ட கடிஞ்சு பேசவும் முடியலை. இங்கிட்டே நம்ம குடும்பத்தில் இங்கிட்டு இப்படி பண்ணுறாங்களே அப்படிங்கிறதையும் அவங்களால இது பண்ணிக்க முடியல. ஸோ இதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறமா வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன அந்த இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ அவர் செந்தில் வந்துட்டு கிளம்பி வராரு. ஸோ சாப்பிட உட்காந்துட்டு இருக்கும்போதே பாண்டியன் என்ன சொல்கிறாரு, ஆ அந்த பாரு பூச்சி மருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான் பாரு அப்படின்னு சொல்கிறாரு. பூச்சி மருந்தா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் பர்ஃப்யூம் போட்டுட்ருக்கான் அதை தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது அவர் அப்படியே கூலிங் கிளாஸ்லாம் போட்டு வராரு. பார்த்தோன்னே, ஏன்டா கண்ணுக்குன்னு தெரியாமல் போயிடுச்சா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கண்ணு தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ இந்த கண்ணாடியை வந்துட்டு நீ வெளியில தானடா போட்டு போகணும், வீட்டுக்குள்ளே எதுக்குடா நடு வீட்டில் மாட்டிட்டு திரியிறவன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. பா இதெல்லாம் போட்டுட்டு வண்டி ஓட்டினா தான் இப்போ மாசாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கலர் கண்ணாடியை மாட்டிட்டு போய் அங்கே வண்டியில் கீழே கீழே விழுந்து தொலைச்சிடாதடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்பா இப்படியே பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவர் எப்பவும் அவரோட ஸ்டைல்லே பேசிட்டு இப்போ சரவணன் கிட்ட என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி எங்கள் ஆஃபீஸ்லேயே வந்துட்டு வேக்கன்சி போட்டிருக்காங்க, கவர்மெண்ட் வேலை, நீயும் வந்துடுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைடா நான்லாம் வரல அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா நீ என்ன தான் பண்ணிகிட்ருக்க, இங்கே மளிகை கடையிலே உட்காந்துக்கிட்டு வெந்தயத்தை மடிக்கவும் சீரகத்தை மடிக்கவும் இப்படியே பண்ணி கொடுத்துட்ருக்க, அங்கே வந்து பாருண்ணே சொடக்கு போட்டால் வேலை செய்கிறதுக்கு பத்து பேர் இருக்காங்க, நமக்கு ஏசி ரூமில் சும்மா ஜிலு ஜில்லுன்னு ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா எனக்கு ஏசியெல்லாம் ஒத்துக்காது நான் வரல அப்படின்னு சொல்லுனேன். ஆமாம் நீ காலத்துக்கும் பொட்டலம் மடிச்சிட்டே கடை அப்படின்னு சொல்லும்போது மீனா வந்துட்டு, ஏங்க சும்மா இருங்க, ஏங்க நீங்கள் வேற கோவத்தை கிளப்புற மாதிரியே பேசிகிட்டு இருக்கீங்க, மாமா முகத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ ஒரு கா கதம்ப குடும்பம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டராக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு கதிர் தான் வந்து அப்பாவோட மரியாதையை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு வேலை பண்ணியிருக்காரு இல்லையா. அவரோட மனசில் என்ன இருக்குது, அப்பா எப்படி சுயமாக கஷ்டப்பட்டு தன்னோட இதை பண்ணாரோ அதே மாதிரி நம்மளும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டார். ஆனால் அதெல்லாம் ஒத்துக்காமல் இவர் வந்து பணம் கொடுத்து உதவி பண்ணிட்டார் இல்லையா. இருந்தாலும் அப்பா பேரை தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வச்சு அந்த விஷயத்தில் வந்து கதிர் வந்து அவங்க அப்பாவோட மனசில் நின்றுட்டாரு. ஸோ மயில் வந்து எப்போ மாட்ட போகிறாங்கன்னு தெரியல, வீட்டில் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.